விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். மண் திருட்டை தடுக்க கோரி போராடி சிறை சென்ற உழவர் உரிமை இயக்க நிர்வாகிகளை விடுதலை செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். அதிகாரத்தை பயன்படுத்தி மலப்பாம்பாடி ஏரியில் மண் திருடி மாநாடு நடத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரை ஏவா வேலுவை கைது செய். அறப்போராட்டம் வழியிலே போராடி வரும் எங்களை கலவரத்தை தூண்டுவதாக பொய் வழக்கை போடாதே. கலவரத்தை தூண்டுவதை பொய் வழக்கை போடாதே. தாய்மை போற்றும் வணங்கும் எங்கள் விவசாயிகள் எங்களை கேவலப்படுத்தி வழக்கு போடாதே. காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பொய் வழக்கு போட்ட காவல்துறையை கண்டிக்கின்றோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறையை அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறையை அஞ்ச மாட்டோம்.
ஆ.